கிருஷ்ண ஜெயந்தி முன்னிட்டு எங்கள் ஊரில் மாட்டு வண்டி போட்டி வைக்காங்க. இதை பார்க்கறதுக்காண்டி நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பைக் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. நம்ம போகும்போதே நிறைய மாட்டு வண்டி டோக்கனை வாங்கிட்டு ரேஸ் ஓட்டுறதுக்காண்டி வெயிட் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த மாட்டு வண்டி போட்டி கண்ணம்புதூர் கோகுலம் குரூப்ஸ் நடத்துகிறாங்க. போட்டி நடக்கிற இடத்துக்கு வந்ததும் ரேஸ் ஓட்டுறதுக்காண்டி காளைகளை வண்டியில் கட்டி கூட்டிகிட்டு வந்தாங்க. இந்த காளைகள்லாம் அஞ்சு பேர் சேர்ந்தும் பிடிக்க முடியல, அவ்வளோ ஆக்ரோஷமாக போகுது. இந்த போட்டியை சின்ன தட்டு வண்டிக்கு தனியாட்டும் பெரிய தட்டு வண்டிக்கு தனியாட்டும் நடத்துகிறாங்க. ஃபர்ஸ்ட் சின்ன தட்டு வண்டியை கொண்டு வந்து ஓட விட்டாங்க. இந்த காளைகள் ஓடுறத பார்க்குறப்ப அவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்குது. அப்புறம் வரிசையாக ஒரு ஒரு மாட்டு வண்டியாக கொண்டு வந்து ரேஸ் விட்டாங்க. இந்த காளைகள்லாம் ஓடுறத பார்க்குறப்ப குதிரைகள் ஓடுற மாதிரி இருக்குது, அவ்வளோ வேகமாக ஓடுது. இந்த மாட்டு வண்டி போட்டி பார்க்குறதுக்கு வெளியூர்லேருந்து மக்கள் வந்திருக்காங்க. நீங்களும் இந்த மாட்டு வண்டி போட்டி பார்க்க மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கவலைப்படாதீங்க. மாட்டு பொங்கல் அன்னைக்கு கண்டிப்பாக இந்த போட்டி வைப்பாங்க, அப்போ வந்து பாருங்கள். காளைகளை வேகமாக ஓடுறதை பார்த்து நம்மளும் நம்ம ஃப்ரெண்ட்ஸும் கூட சேர்ந்து விசில் அடித்து கை தட்டிட்டு இருந்தோம். பாதியிலே ஒரு காளை வண்டி வந்து நின்றுட்டு இந்த காளைகளால் ஓட முடியலை. அப்புறம் சின்ன தட்டு வண்டி ரேஸ் முடிஞ்சதும் பெரிய தட்டு வண்டிக்கு ரேஸ் வச்சாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸும் கூட சேர்ந்து என்ஜாய் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. நீங்களும் இந்த மாதிரி காளை வண்டி ரேஸ்லாம் வந்து பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிருங்க. அப்புறம் நம்ம தமிழர்களோட பாரம்பரியமான மாட்டு வண்டி போட்டியை சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோ ஒரு லைக்கை போட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.